கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, தோட்டத்தில் இருக்கிற சகல கனியையும் புசிப்பதற்கு தேவன் அதிகாரம் கொடுத்தார். அதில் ஒன்று ஜீவ விருட்சத்தின் கனி. எத்தனை பேர் புரியுது? நித்திய ஜீவன். அதுதான் நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் இப்போ தரலை, ஆதாம படைக்கிறதுக்கு முன்னாடியே தந்துட்டார். கையை தட்டி கையை தட்டி. நித்திய ஜீவனை இப்போ தரலை, உங்களை உருவாக்கிறதுக்கு முன்னாடியே தந்துட்டார். எத்தனை பேர் புரியுது? இது புதுசு. நித்திய ஜீவனை நீங்கள் பிறந்த பிறகு தரலை, நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்காக நித்திய ஜீவனை வச்சுட்டார். சொல்லுங்க, ஆதாமுக்காக நித்திய ஜீவனை உண்டாக்கியிருந்தாரா? உண்டாக்கியிருந்தார். நித்திய ஜீவன்னா என்னன்னு பார்ப்போம். நித்திய ஜீவக்கனின்னா என்னன்னு பார்ப்போம். ஆதாம் வந்து சாகவே கூடாது, காலகாலமாக சாகக்கூடாது, நல்ல வாழ்க்கை வாழணும்னு சார் கர்த்தர் டிசைன் பண்ணி படைச்சார். தேவன் சிருஷ்டித்தது. அவன் காலங்காலமாக சாகாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் தேவன் அவனை படைச்சார். அவன் தேவனுடைய வார்த்தையை மீறினா செத்தான். சொல்லுங்க, தேவனுடைய வார்த்தையை மீறினா சாவான். வந்தான் சுட்டான் செத்தான், செத்துருவா. சரிங்களா? தேவனுடைய வார்த்தையை மீறாம இருந்தா பிழைப்பார்கள். தேவனுடைய வார்த்தையை மீறினான் செத்தான் என்பதற்கு ஆதாரம் ஆதாம். தேவனுடைய வார்த்தையை மீறாமல் கடைசி வரைக்கும் கீழ்ப்படிந்து மரித்து உயிர்த்தார். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து. ஆமேன். எத்தனை பேர் புரியுது? அவர் மரித்ததும் நமக்காக. ஆமேன். ஆமா, இயேசு இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சா நீங்க எப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வீங்கன்னு சொல்றேன். இயேசுவை போல வாழ்வீர்கள். கையை தட்டி கையை தட்டி. ஏன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்? ஏன் பைபிள் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்? இயேசுவை போல இருப்பீர்கள், இயேசுவுக்கு சீசனா இருப்பீர்கள். கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆமேன். ஓகே, பார்ப்போம். கர்த்தர் நல்லவர். இப்ப பாருங்க, கர்த்தர் சொல்லிட்டாரு, நீ தோட்டத்தில் இருக்கிற சகல விருட்சத்தின் கனியை புசிக்க புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம். நீங்க சொல்லுங்க, ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்னு சொன்னாரா? ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்னு கர்த்தர் சொல்லவே இல்லை. கர்த்தர் ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்தார். சொல்லுங்க, ஒரே ஒரு கட்டளை தான், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ புசிக்க கூடாது என்பது மட்டுமே. ஜீவ விருட்சத்தின் கனியை இப்போ புசிக்கலாம், இதுக்கு பிறகுதான் விளக்குவார். அதை நம்ம பார்ப்போம். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல ஆனான். இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று. எப்படி தேவன் மனுஷன் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சார். ஏன் நினைச்சாரு?
தேவனுக்கு பாருங்க, தேவன் எப்படி நினைச்சார்? மனுஷன் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சார். ஏன் நினைச்சாருன்னா, இவன் இப்போ பாவம் செஞ்சிட்டான், இவன் அடிமையாயிட்டான், பயந்தாங்கோலியா கிடக்குறான். புரியுதுங்க? இப்போ இவன் நேரா போய் ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா எப்படி வாழ்வானா? சாகவே மாட்டான். கடைசி வரைக்கும் பாவியாவே அக்கிரமம் செஞ்சிட்டு சாகாம வாழ்ந்துக்கிட்டே இருப்பான். பூமி சுடுகாடா மாறிடும். இப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த நல்லா இருக்கும்போது இவன் ஜீவ விருட்சத்தை கனியை புசிக்கிறதுக்கு தடை போட்டாரா? இல்லை. கரெக்டா? அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் ஆழமா விளக்குனேன். எப்போ விளக்குனாரு ஜீவ விருட்சத்தின் கனியை? இவன் தேவனுடைய வார்த்தையை மீறி பிசாசு சத்தத்துக்கு செவி கொடுத்து பாவத்தில் விழுந்து பயந்தாங்கோலியா தேவ சமூகத்தை விட்டு விலகி கிடந்தான் இல்லையா? அப்போ தான் விளக்குனாரு. இவன் இப்படியே இருந்தான்னா கஷ்டம் அப்படின்னு தான் அவர் என்ன பண்ணாராம், ஜீவ விஷத்தை ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடர் சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ஜீவ விருட்சத்தின் கனியை இவன் இப்போ சாப்பிடவே கூடாதுன்னு தேவன் டிசைட் பண்ணிட்டார். ஜீவன் இவனுக்கு கிடையாது அப்படின்ட்டார். எத்தனை பேர் புரியுது? ஜீவன் இவனுக்கு கிடையாது. நீங்க சொல்லுங்க, நன்மை தீமை அறிய விருட்சத்தின் கனியை புசிச்சா என்ன வந்துச்சு சொல்லுங்க? நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசித்ததுனால என்ன வந்துச்சு? இவன் நன்மையை தீமையை அறிந்து கொண்டான். சரி, ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சிருந்தா என்ன வந்திருக்கும்? ஜீவன் வந்திருக்கும். புரியுதா? ஆ, ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சா ஜீவன் வந்திருக்கும். ஆ, ஜீவன் விருட்சத்தின் கனியை புசிச்சா ஜீவன் வரும். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிச்சதுனால நன்மை தீமை அறியத்தக்க அறிவு வந்துச்சு. சரி, இப்போ ஆ பைபிள் வசனம் என்ன சொல்லுது? யோவான் பத்துல பத்து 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 சொல்லுங்க. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி. யாரு திருடன்? யார் அழிச்சா யாரு கொன்னா? பிசாசு. பிசாசு வந்து வார்த்தையை பேசி அழிச்சிட்டு போயிட்டான், கொன்னுட்டு போயிட்டான். கொன்னானா கொல்லலையா? ஆதாமும் ஏவாளையும் சாவடிச்சது யாரு? பிசாசு, கர்த்தர் இல்லை. இவன் வார்த்தையை சொல்லி விதைச்சி சாகடிச்சிட்டான். சொல்லுங்க, உங்களை என்னையும் சாகடிக்கிறது யாரு? பிசாசு. எப்படி? தேவையில்லாத உலகபூர்வமான வார்த்தை, சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தையை தந்து, அது அப்படித்தான் இருக்கும். வார்த்தையை தந்து உங்களை சாகடிச்சிட்டு இருக்கிறான். எத்தனை பேர் புரியுது? இப்போ பாருங்க. ஆமேன். சரி, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அன்றி வேறொன்றுக்கு வரான். நானும் கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி, நானும் அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். கையை தட்டி கையை தட்டி. இயேசு எதற்கு வந்தார்? இயேசு எதற்காக கொடுக்கப்பட்டார்? இயேசு எதுக்கு வந்தாராம்? ஜீவன் உண்டாயிருக்க வந்தார். யாருக்கு? நமக்கு. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்கு ஜீவனை கொடுப்பாராம். கையை தட்டி தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுப்பார். ஆடுகளுக்கு ஜீவனை கொடுக்க வந்தார் இயேசு கிறிஸ்து. பிசாசு கொல்ல வந்தான், இயேசு கிறிஸ்து காக்க வந்தார். மட்டும் இல்ல, வாழ வைக்க வந்தார். ஆமே நாமே. எத்தனை புரியுது? அதான் நான் சொன்னேன், இதை கேட்குற எத்தனை பேர் ஆவியில் கேட்குறீங்கன்னு தெரியல. ஏசப்பா உங்களுக்கு ஜீவனை கொடுக்க வந்தார். எந்த ஜீவனை கொடுக்க வந்தார்? மனுஷன் இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சா ஜீவன் வந்துடும். ஜீவன் வந்துட்டா அவன் சாகவே மாட்டான். வாழ்நாளெல்லாம் பிழைத்திருக்காத படிக்கு அதை கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாரு. இப்போ கர்த்தர் சொல்றாரு, ஜீவனை கொடுப்பேன்றார். ஏன் தெரியுமா? இயேசு சொன்னாரு, ஏசப்பாவை விசுவாசிக்கிறவனுக்கு தான் அது கிடைக்கும். ஏன் மற்றவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குன்னு நான் சொல்றேன். இயேசுவை விசுவாசிக்கிறவன் யாருன்னா மறுபடி பிறந்துடுறான், மறுபடி பிறக்கிறான், மனம் திரும்புறான். அதான் மனம் திரும்புகள் பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொன்னார். இயேசுவை விசுவாசிக்கிறவன் எப்படியா மறுபடி பிறந்துடுறான். இப்போ சொல்கிறேன், யோவான் ஒன்றாவது அதிகாரம் எடுங்க. சார் என்ன பிரதர் எவ்வளோ மேட்ரு இருக்குது, இது தெரியாம தான் நம்ம இவ்வளோ நாள் வாழ்ந்தோமா? அதைத்தான் சொல்கிறேன். நமக்கே கேவலமாக இருக்கு இல்லையா? எங்களுக்கு எல்லாம் தெரியும். நான் சொல்லுவேன் இல்லையா அடிக்கடி, நம்ம கிருபையில் இருக்கோம்னு சொல்கிறோம், கொஞ்சம்தான் நமக்கு சத்தியம் தெரியும். ஆ அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம இவ்வளோ கஷ்டம் இருக்கு இல்லையா, சில பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அறியாதனால இதை அறியும் போது இன்னும் சூப்பராயிரும். யோவான் ஒன்று இப்போ எடுங்க, பன்னெண்டு எடுங்க. யோவான் ஒன்று பன்னெண்டு. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்தார். அது மட்டும் இல்லை, அடுத்த வசனம், அவர்கள் அவர்கள் சொல்லுங்க, நீங்க உங்க வாயில சொல்லுங்க, இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தின், கையத்தட்டி கையத்தட்டி, அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷ சித்த புருஷனுடைய சித்தத்தினாலே பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். கையை தட்டி கையை தட்டி. தேவன் என்ன பண்றாருன்னா, இவ்வளவுதான் சிம்பிள். நாம பாவம் செஞ்சிட்டோம், எல்லாரும் பாவி. இப்போ நம்ம ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சோம்னா, ஜீவனை புசிச்சோம்னா செத்து போயிடும், சாகவே மாட்டோம். அப்போ என்னாகும்? கலவரமாயிரும். இந்த பூமி கெட்டு குட்டிச்சவரா போயிடும். தேவ சித்தம் நிறைவேறாது, தேவ திட்டம் நிறைவேறாது. அப்போ என்னன்னுமா, மனுஷன் செத்துறணுமா. மரிச்ச பிறகு தேவன் மறுபடியும் அவனை உயிரோடு எழுப்புவார். மண்ணுக்கு பிறந்தவன் மண்ணுக்கு திரும்புவானா, சரிங்களா? மறுபடி எழுப்பி புது மனுஷனை மாற்றுவார். அதுக்குத்தான் இன்னொன்று தேவன் சொன்னார், செத்தும் உயிர்த்தெழுவாங்க, சாகாமலே உயிர்ப்பிக்கப்படுவாங்க. ஒருத்தன் ஏசப்பா விசுவாசிச்சா அவன் யார் எப்படி மாறுறான்னு கேட்டுக்கோங்க. அவன் பழைய மனுஷன் ஞானஸ்தானத்தில் நாம் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு, ஏசப்பா செத்தார் இல்லையா? எதுக்காக செத்தார்?
நம்முடைய எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களையும் சுமந்து செத்தார். நல்லா கொஞ்சுவாங்க. இப்போ நான் பாவி, சரிங்களா? சிலுவைக்கு முன்னாடி சொல்கிறேன். நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நான் யார்? பாவி. நீங்கள் யார்? நாம் எல்லோரும் பாவிகள். இப்போ நாம் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிச்சோன்னா நாம் உயிரோடு வாழுமானு வாழ மாட்டோம். உயிரோடு வாழ மாட்டோம்னு வாழ மாட்டோம், செத்து தான் ஆவோம். சொல்லுங்கள், நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி கட்டாயம் எனக்கு மரணம் உண்டு. மனுஷனாக பிறந்தவன் செத்து தான் ஆகணும். ஓகே. ஆனால் மறுபடி பிறந்தா சாக வேண்டாம். கையை தட்டி கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது ஏன் சாகணும்னு தேவன் சொன்னார்? ஆதியாகமம் அதான் சொன்னேன். ஆதியாகமம் மனுஷன் பாவத்தில் விழுந்துட்டான், கீழ்ப்படியாமல் போயிட்டான், பாவம் அவனுக்குள்ளே வந்துட்டு இப்போ ஜீவ விருட்சத்தின் ஜீவனை கொடுத்தோம்னா அவன் பாவியாவே வாழ்வான். கடைசி வரைக்கும் பாவமான வாழ்க்கை வாழ்ந்து அவன் தேவ சித்தத்தை நிறைவேற்ற மாட்டான். தேவ பிள்ளையில பிசாசு பிள்ளையா வாழ்வான். உங்கள் பிள்ளை உங்கள் பிள்ளையா வாழணும்னு நினைக்கிறீங்களா? பிசாசு பிள்ளையா வாழணும்னு நினைப்பீங்களா? உங்கள் பிள்ளையா வாழணும்னு நினைப்பீங்க. அதுக்கு உங்கள் பிள்ளைய திருத்துவீங்க. தேவன் அப்படித்தான் நம்ம பிள்ளை பிசாசு பிள்ளையா வாழக்கூடாதுன்னு மரணத்தை அனுபவிச்சார். செத்தவனை உயிரோடு எழுப்பி மறுபடியும் ஜீவனை கொடுத்து, ஆமாம், அவனை தேவ பிள்ளையா வாழ வைப்பார். எத்தனை பேர் புரியுது? இப்போ பாருங்க. அப்போ தேவன் ஏன் ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுக்கல? அவன் பிசாசு பேச்சை கேட்டான், தேவனை விசுவாசிக்கலை, தேவனுடைய வார்த்தையை புறம்பே தள்ளிட்டான், அதனால செத்து போயிட்டான். இப்போ கர்த்தர் சொல்றாரு, ஆ, இயேசுவை விசுவாசிக்கிறேன். எப்படி விசுவாசிப்பானா? சுவிசேஷத்தினாலே நம்மளை ரட்சித்தார். எத்தனை பேர் புரியுது? ஏசப்பாவை விசுவாசிக்கிறவன், வசனம் என்ன சொல்லுது? ஆ, ஏசப்பாவை ஏற்றுக்கொள்றவன் மாம்ச சித்தத்தின்படி பிறக்கலையாம், தேவனாலே பிறந்திருக்கிறான். நான் கையை தட்டி கையை தட்டி. ஏசப்பா நீங்கள் விசுவாசிச்சிங்களா இல்லையா? ஏசப்பா ஏற்றுக்கொண்டீங்களா? அதான் பைபிள் தெளிவாக போட்டிருக்கு, அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவரை அவரை ஏற்றுக்கொண்டவர். சார், இன்னைக்கு நான்லாம் ஏசு ஏசுன்னு தான் வாழ்கிறேன், நீங்களும் ஏசு ஏசுன்னு தான் வாழ்கிறீங்க. நீங்கள் ஏசப்பா ஏற்றுக்கொண்டுட்டீங்க. நீங்கள் மாம்சத்தினால சத்தத்தினால ரத்தத்தினால பாவத்தினால பிறந்தவர்கள் அல்ல, தேவனாலே பிறந்தவர்கள். இப்போ உங்களுக்கு ஜீவனை கொடுக்கலாம், ஜீவ விருட்சத்தின் கனியை நீங்க சாப்பிடலாம். ஏனென்றால் நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இந்த பூமியில் வாழ்வீர்கள். கையை தட்டி கையை விசுவாசிக்கிறீங்க. அப்போ நம்ம தேவ ஆவியை பெற்றிருக்கிறோம். அப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைங்கிறது உறுதி. தேவனுடைய பிள்ளையா நீங்க பிறந்துட்டீங்க இல்லையா? நீங்க ஜீவ விருட்சத்தின் கனியை உங்களுக்கு அவர் தருவாருன்ற, நீங்க சாக மாட்டீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? இப்போ புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது?